Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வள்ளி வந்து வீராக்கு வசமாக வந்து தன்னோட பாசத்தினால வந்து செக் வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். வேறு வழி இல்லாமல் வீரா மனசை கரைக்கிறாங்க நல்லா. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராகவன் வந்து வீட்டு வாசல்லே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க தம்பி கார்த்திக் வந்து கேட்குறப்ப, வந்துடுவாங்கல்ல கண்மணி, எனக்கு என்னமோ கவலையாகவே இருக்குது, என்னை மறந்துடுவாளோ, என்னை வெறுத்து ஒதுக்கிடுவாளோன்னு அப்படிங்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாதானே, அதான் வந்து அப்பா போயிருக்காருல்ல, நிச்சயமாக நல்லபடியாக அழைச்சிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து கார் வந்து இறங்குது. இறங்குனோன்னு வந்து கண்மணி இறங்குறாங்க. கண்மணி இறங்குனோன்னு வந்து பேக்கை பிடிச்சிட்டு, நீ வருவேன்னு நான் வந்து நினச்சி கூட பார்க்கல தெரியுமா, நான் வந்து எவ்வளோ தூரம் தவிச்சு போயிட்டேன், என்னை ஏன் வந்து இப்படி கஷ்டப்படுத்துகிற, பின்ன எதுக்கு வந்து உங்கள் தம்பி வந்து எவ்வளோ பெரிய வேலை பா பார்த்துட்டாப்புல, நான் ரொம்ப நல்லவன்னு நம்பி வந்து மாமா கிட்ட வந்து கல்யாணத்தை எடுத்து நடத்தி கொடுக்க வந்து எவ்வளோ பொறுப்பான வேலையெல்லாம் கொடுத்தேன், கடைசியில் என்னடான்னா இப்படி பண்ணி என் தங்கச்சியோட வாழ்க்கையில் வந்து இப்படி விளாண்டுட்டானே, அவனை வந்து நான் எப்படி வந்து மன்னிக்க முடியும், அதனால தான் கோபம், மற்றபடி உங்கள் மேலே வந்து எனக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்திக் வந்து மாறனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அண்ணி, வீராக்கும் தானே வந்து பிடிச்சிருக்கு மாறனை, அப்படிங்கும்போது ஏன் வந்து நீங்கள் தேவையில்லாமல் வந்து க கஷ்டப்படுத்துகிறீங்க, அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு கேட்டோன்னே, யார் சொன்னா கார்த்தி, உனக்கு தெரியுமா வந்து வீரா வந்து மனசார வந்து கா காதலிச்சா என்ன தெரியுமா, அப் காதலிக்கையா அப்படின்னு சொன்னானே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படி இருந்தால் அவள் தன்னால் இந்நேரத்துக்கு வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்கணுமே, வராமல் ஏன் வந்து மாறன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு வந்து போராடிக்கிட்டு அவ்வளோ கோவத்தோடு இருக்க போகிறா, நீங்கள் வந்து எல்லோரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, மாறன் செஞ்சது வந்து எந்த ஜென்மத்துலையும் எங்களால் மன்னிக்கவும் முடியாது ஏற்றுக்கவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னானே. ராமச்சந்திரன் சரி விடுமா, அவனை பற்றி பேசி நம்ம எதுக்குமா, வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து ராஜேஷ் அம்மா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உன் புருஷன் வந்து ரொம்ப பாசமாக பேசுகிறதுனால வந்து நீ தேவையில்லாமல் வந்து மனசு மாறிடாத கண்மணி அப்படின்னோடனே, சேச்சே நானாவது மனசு மாறுறதாவது, இந்த ராமச்சந்திரன் குடும்பத்தை வந்து மூணு பசங்களையும் வெ ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி அடுக்கி அடிச்சுக்கிட்டு நார வச்சு மொத்த குடும்பத்தையும் பிரித்து இந்த ராமச்சந்திரனை வந்து நடு ரோட்டில் நிற்க வச்சு அவன் வந்து நான் பண்ணது தப்பு அப்படின்னு அவனை அழ வைக்கணும், அப்படி செய்யலை இந்த கண்மணி வந்து என் அண்ணனுக்கு செய்கிறது கூடிய வந்து ராஜேஷ்காவும் இதை கூட செய்யலைன்னா எப்படி, அவங்கள நிம்மதியாக இருக்க விட மாட்டேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வள்ளி வந்து மாறன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏ ஏன் அத்தை நீ பேசாமல் கிளம்பி போயிட வேண்டியதானே, என்னடா பேசிக்கிட்டு இருக்க, அவள் வந்து கூப்பிடுவாடா அப்படின்னோடனே, ஏன் கூப்பிடுவாளா, விட்டால் வந்து உனக்கு விருந்து போடுவான்னே சொல்ல மாட்டியா அப்படின்னு, ஏன் வீரா எனக்காக விருந்து என்னடா எல்லாமே செய்வாடா அப்படின்னு, நானே ரெண்டு நாளாக திண்ணையில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இப்போ தான் ஏதோ தோசை ரேஞ்சுக்கு வந்து போனால் போதுன்னு கொடுத்துருக்காங்க, கூட வந்து நீயும் வேற வந்து உட்காந்துக்கிட்டியா, உன்னை வந்து மதிக்க கூட வந்து பா வந்து வாசலெல்லாம் ஏன்டா ஜன்னக்கதவை கூட சாத்தி வச்சிருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, அது நீலாம் நானும் பாத்திரக்கூடாது தப்பி தவறி கூட வீட்டு உள்ளுக்குள்ளே, அதுக்காக தான் கதவை சாத்தி வச்சுருக்கோம். ஓ அதுக்கு அந்தளவுக்கு கோவத்தோடு இருக்காளா அத்தை, என்ன பேசுகிற, அவள் இருக்கிற நிலைமைக்கு உன்னை அடிக்காமல் இருக்காளே, என்னை அடித்து துரத்தாமல் இருக்காளேன்னு சந்தோஷப்பட்டுக்க அப்படின்னோடனே, விடுறா, நான் அவகிட்ட போய் வந்து வீட்டுக்குள்ளே போய் பேசி இப்போ கையோடு வந்து அவளை அழைச்சிட்டு வரலன்னா என் பேர் வந்து வள்ளி கிடையாது பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வீ வீட்டுக்குள்ளே வந்து வள்ளி வந்து போகிறாங்க. போனதுக்கப்புறம் என்னம்மா தலைவலி எல்லாம் சரியாக போயிடுச்சா அப்படின்னு வீரா கிட்ட கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் சும்மா வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நான் இந்த மாதிரி நடந்துக்கக்கூடிய ஆளே கிடையாது, ஏன் வந்து என்னை வந்து தேவையில்லாமல் நீங்களும் இங்கே வீ வீட்டு வாசலில் வந்து நிற்கிறீங்க, பேசாமல் கிளம்பி போக வேண்டியதானே உங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னேன். எங்கம்மா கிளம்பி போக சொல்கிற, நீ நினைக்கிற மாதிரி மாறன் ஒன்றும் ரொம்ப தப்பானவன் கிடையாதுமா, உன் வாழ்க்கையை வந்து காப்பாற்றுறதுக்காக அரவிந்துக்கிட்டேருந்து தாம்மா இப்படி வந்து ஒரு விஷயத்தை செஞ்சான். சரி அவன் அரவிந்த் தப்பானவனாகவே இருக்கட்டும்னு வீரா முத முறையாக வந்து பேசுகிறாங்க. அதுக்காக என் விருப்பமே இல்லாமல் வந்து தாலி கட்டிடலாமா, அதுக்கு நீங்கள் கூட வந்து உடந்தையாக இருந்தீங்கல்ல, அதை தாம்மா என்னால் வந்து இப்போ வரைக்கும் வந்து ஏற்றுக்கவே முடியலை, உங்கள் மேலே நான் எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன், அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னோடனே, நான் என்னம்மா பண்ண சொல்கிறேன், உன் வாழ்க்கைக்காக வந்து மாறன் வந்து ரொம்ப நல்லவன், நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. முதல்லலாம் வந்து மாறன் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து தப்பு பண்ணிக்கிட்டு தள்ளாடிக்கிட்டே இருப்பான், ஆனால் நீ வந்து அவனை முழுசாக மாற்றின தெரியுமா, அதுக்கப்புறமேட்டுக்கு அவன் வந்து நல்லா வேணா திருந்தி வா இருக்க ஆரம்பிச்சிட்டான் தெரியுமா, அதுதான் நான் அவன் மேலே நம்பிக்கை வச்சேன் இல்லை, அதுதான் நான் பண்ணக்கூடிய ஒரே ஒரு தப்பு, எல்லார் மாதிரியும் அவன் எக்கேடு கெட்டு போனால் போட்டுன்னு நான் விட்டுருக்கணும்னு வீரா வந்து சொன்னான்னா, அப்படிலாம் சொல்லாத வீரா, உனக்கு ஏற்ற ஜோடி வந்து மாறன் தான், நீயும் அவனும் வந்து சந்தோஷமாக வந்து இப்போ இப்போ வேணால் உனக்கு வந்து வாழ்க்கை வந்து பிடிக்காம இருக்கலாம், உங்கள் ரெண்டு பேரும் வந்து நான் சேர்த்து வச்சதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு பசங்கள்லாம் பிறப்பாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு அவன் வந்து நல்ல திறமையானவன் தான், அவன் வந்து அந்த கடையில் வந்து முன்னாடி மாதிரி சும்மாலாம் கிடையாது, அந்த கடையே இன்னொரு கடையே வந்து வீரா டெக்ஸ்டைல்ஸ்னு உருவாக்கி அவன் வந்து மிகப்பெரிய தொழிலதிபராக ஆவாமா, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சிறந்த ஜோடியாக இருப்பீங்க, வேணால் பாருங்களேன் அப்படின்னு வந்து பேசினோன்னே, தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப ஓவராக கற்பனை பண்ணிலாம் பேசாதீங்க, இதெல்லாம் எந்த ஜென்மத்திலையும் நடக்காது, உங்கள் மேலே கொஞ்சோண்டு மரியாதை வச்சுருக்கேன், அதை கெடுத்துக்காதீங்க, நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப வீரா வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. சரி நான் ஒரு கேள்வி கேட்குறேன், உங்கள் கழுத்தில் வந்து விருப்பம் இல்லாமல் ஒருத்தர் தாலி கட்டினா நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னோடனே பதில் சொ பேச முடியாமல் தடுமாறி வந்து பரவாயில்ல ஏற்றுப்பேன், ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்து தானே ஆகணும், ஒரு மாற மாதிரி ஒரு நல்லவனாக இருந்தால் ஏம்மா இப்படி வந்து பேச முடியாமல் தடுமாறி பொய் சொல்கிறீங்க எனக்காக, நீங்கள் வந்து என்ன தான் ம என்னை வந்து மனசார வந்து நீங்கள் வந்து சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன், தயவு செஞ்சு நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு வந்து வீரா சொன்னோன்னே, வீரா நீ வீம்பு பிடிச்சவன்னா ஏன் வீராவை வந்துக்காக நான் எவ்வளோ நேரம் வேணாலும் எத்தனை நாள் வேணாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் நான் வாசல்லே இருப்பேன், நீ வீட்டுக்குள்ளே தானே வரக்கூடாதுன்னு சொல்கிற, நான் ரோட்டில் நின்று நீ வந்து மனசு மாறுற வரைக்கும் உன்னை கையோடு வந்து மாறன் கூட சேர்த்து வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நான் இந்த இடத்த விட்டு வருவேன், அது வரைக்கும் நான் வரமாட்டேன், உங்களுக்காக வந்து அம்மா வந்து இதை கூட செய்யலைன்னா எப்படி அப்படின்னோடனே, அம்மா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறப்ப வீரா கன்னத்தை பிடிச்சி என் வீராக்காக வந்து நீ வீம்பு பிடிச்சவளா நான் வீம்பு பிடிச்சவனான்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வெளியில் வாசலுக்கு வந்துடுறாங்க. வாசலுக்கு வந்தோடனே கரெக்டாக வந்து ரோட்டில் வந்து நிற்கிறாங்க நம்ம பார்த்தோன்னே மாறன் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. முன்னாடியாவது வந்து கொஞ்சமாவது வந்து சாப்பாடு விருந்தெல்லாம் போடுவான்னு உள்ளே போனேன், இப்போ வந்து வீட்டு வாசலில் இருக்கிறதுக்கும் இல்லாமல் ரோட்டில் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டியா அத்தை. இதுக்கு தான் சொன்னேன், அவள் வந்து சொல்கிறான் கேட்க மாட்டா, சாப்பாடும் போட மாட்டான், நான் பேசாமல் நீ வந்து தாங்க மாட்டேன், வெயில் மழையெல்லாம் வர்ற மாதிரி இருக்குது, பேசாமல் வீட்டுக்கு கிளம்பி போ, நானே வந்து அவள் மனசை மாற்றி போராடி அழைச்சிட்டு வந்துடுறேன், உன் உடம்பு வந்து கஷ்டப்படாத அப்படின்னு. என்னடா நினச்சிட்டு இருக்க, உங்கள் மூணு பேரையும் வந்து நான் சின்ன வயசுலேருந்து வெயில் மழை பார்க்காம வந்து நான் கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையே வந்து ரோட்லேருந்து தாண்டா ஆரம்பித்தோம், கடையை போட்டு விற்று இவ்வளோ பெரிய ஆளை சாம்ராஜ்யமாக வளர்ந்துருக்கோம். எனக்கு வந்து அவள் வீம்பு பிடிச்சவனா அவளுக்கு மேலே நான் வீம்பு பிடிச்சவன்டா, வீடு அவளா நானான்னு பார்த்துறோம், உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்காமல் நான் இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளி மறுபடியும் வந்து சொல்கிறாங்க. அத்தை நான் சொல்கிறேன்னு நினைக்காத, தயவு செஞ்சு உள்ளே வா, மழை வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு வீ வள்ளியை வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து திண்ணையில் வந்து நிப்பாட்டுறாங்க. என்னடா இப்போ ஆமாம் சாப்பிட்றியா, ஏதாவது வேணுமா அப்படின்னு. ஆமாம் நீ என்னமோ நிறைய வச்சிருக்க மாதிரி கேட்குற, தெரியுதா, இப்போ புரிஞ்சுக்க, வ வீரா வந்து எதுவும் கொடுக்க மாட்டா, உனக்கு விருந்து போடுறான்ட்டு போனையே அவள் அடித்து துரத்தாத குறையா துரத்தி விட்டுருக்கா, அப்போ புரிஞ்சுக்க அப்படின்னு. டேய் கொஞ்ச நேரம் சும்மா இருறா அப்படிங்கிறாங்க. அந்த பக்கம் ராமச்சந்திரனுக்கு சாப்பாடு சமைச்சு வந்து கண்மணி வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து சாப்பிட்லான்ட்டு வாயில் எடுத்து வைக்கிறாங்க. மறுபடியும் சுருக்குன்னு வந்து சாப்பிட விடாத லெவலுக்கு வந்து கண்மணி ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. என் தங்கச்சி வாழ்க்கை தான் இப்படி மாறனால ஆயிடுச்சுங்கிறது தான் எனக்கு மனசு வருத்தமாக இருக்குது அப்படின்னோடனே சாப்பாடு சாப்பிட்றத வந்து கையலம்பிடுறாப்புல ராமச்சந்திரன். கரெக்டாக சாப்பிட விடாமல் பண்ணுறதை வந்து கண்மணி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இப்படி தான் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு நிமிஷமாக கஷ்டப்படுத்துவேன், இப்படி தானே எங்கள் குடும்பத்தை வந்து இப்படி வந்து க கஷ்டப்படுறதுக்கு பழி வாங்காமல் விடமாட்டேன், என் தங்கச்சி வாழ்க்கையை வந்து மாறனை சேர்க்கவே விடமாட்டேன் அப்படிங்கிறாங்க. முடியுது.